புண்யகந்தாம் சுப்ரசன்னாம் பிரசாதாபிமுகீம் பிரபாம் நமாமி சந்திரவதனாம் சந்திராம் சந்திரசஹோதரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஐம்பத்தி மூன்றாவது திருநாமம் புண்ணிய கந்தா என்பது. பொதுவாக கந்தம் என்ற சொல் வாசனையை குறிக்கும். வாசனை அப்படிங்கிறது ஒரு டெக்னிக்கல் டேர்ம். பொதுவாக உலக வழக்கத்துல வாசனை என்று சொன்னால் அது ஒரு நறுமணம், ஒரு ஸ்மெல், ஃப்ராக்ரன்ஸ் அதையும் குறிக்கும். ஆனா அதே வாசனை என்ற சொல்லுக்கு மனப்பதிவு அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ ஆங்கிலத்துல சொல்லணும்னா இம்பிரிண்ட்ஸ், மென்டல் இம்பிரிண்ட்ஸ், அதுக்கும் வாசனைன்னு பேரு. என்னப்பா இது ஏதோ கதை சொல்லுவேன்னு பார்த்தா டெக்னிக்கலா பேசுகிறாய். டெக்னிக்கலா இந்த விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், ஒரு நகைச்சுவை கதையும் சேர்த்து சொல்றேன். அப்போ வாசனை என்ற சொல் உலக வழக்கத்துல பார்க்கும்போது ஒரு ஸ்மெல், ஒரு ரோஜா பூ பார்க்குறோம், நறுமணம் வருகிறது, ஃப்ராக்ரன்ஸுக்கும் வாசனைன்னு பேரு. அதே சமயம் அதே வாசனைங்கிற வார்த்தை தான் ஆன்மீகத்திலே மென்டல் இம்பிரிண்ட்ஸ், நம் மனப்பதிவுகளையும் குறிக்கும். அது என்ன மனப்பதிவுன்னா, நல்லதோ கெட்டதோ நாம ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயல் செய்து அதனால் நம்ம மனசுல ஒரு பதிவு ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அதுக்கு வாசனைன்னு பேரு. அது என்ன பண்ணுமா, ஒரு ருச்சியை ஏற்படுத்துமா. ருச்சின்னா ஆர்வம், மீண்டும் அந்த செயலை செய்யணும்னு. இப்போ ஆங்கிலத்துல இனர்ஷியான்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அதாவது நாம பயணித்து கொண்டே இருக்கிறோம் ஒரு பஸ்ல, திடீர்னு சடன் பிரேக் போட்டாங்கன்னா நாம கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு தான் நிற்போம். ஏன்னா நகர்ந்து கொண்டே பழகினவனுக்கு டக்குன்னு நிற்க முடியாது. அப்போ வாசனை என்பது நாம் செய்து செய்து செயல்ல ஈடுபட்டு ஈடுபட்டு மனசுல உள்ள இம்ப்ரிண்ட். அது என்ன பண்றதுன்னா அதே செயலை மீண்டும் செய்யணும்னு ருச்சியை தூண்டுகிறது. இந்த டெக்னிக்கல் பாயிண்ட்டை மட்டும் மனசுல வச்சுன்னு இந்த கதையை கேளுங்கோ. நாம நல்லதோ கெட்டதோ ஒரு செயல் செய்து கொண்டே இருக்கிறோம், அது உள்ளத்திலே பதிகிறது வாசனை, அது ருச்சியை ஏற்படுத்தி மீண்டும் செய்ய வைக்கிறது. இது எந்த அளவுக்கு செய்யும்னா இப்போ ஒரு கதை சொல்றேன்.
ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தார். அவருடைய பணி நிறைவு காலம் வரை வேலை பார்த்து அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிட்டார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாலும் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாசனை மட்டும் அவருக்கு போகலையாம். அதனால வீட்டுக்கு வந்து என்ன பண்ணார், அவர் வீட்டில் இருக்காருன்னா இனிமேல் ஓய்வு எடுக்க வேண்டிதானே, அதே கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஞாபகம். கார்த்தாலன்னா ஜம்முன்னு ரூம்ல போய் உட்காருவோம், நம்முடைய டேபிள்ல அந்த அழகான பேர் எடுத்து வச்சு ஃபைல்லாம் பார்த்தோம், அந்த வாசனை அது அப்படியே தொடர்கிறது. பார்த்தார், வீட்டில் வந்து உட்காந்தா டேபிளையும் காணோம், ரூமையும் காணோம், பேடையும் காணோம், ஃபைலையும் காணோம், பேனாவையும் காணோம். பார்த்தார், வீட்டுல அவருக்குன்னு ஒரு அறை இருக்கும் இல்லையா, அந்த அறையையே ஆஃபீஸ் ரூம் மாதிரி மாத்திட்டாராம். அதுல ஒரு டேபிள் சேரை போட்டார், ஒரு பெரிய பேட், கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கே உரித்தான் அந்த பேட் எடுத்து வச்சார். அதுல எத்தையோ ஃபைலை வச்சு நோட்ட ஆரம்பிச்சுட்டார். என்ன காரணம்னா, இதுவரை ஐம்பத்தெட்டு வயசோ அறுபது வயசோ அதுவரை அந்த பணின்னு வேலை பார்த்துட்டார். அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அது செய்யாதேன்னு சொன்னா அவரால் செய்யாம இருக்க முடியல, வாலண்டரியா அதுக்கே போறாரு இல்லையா, இதுதான் வாசனை. அப்ப என்ன பண்ணிட்டார், அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சாராம். மனைவிட்ட சொன்னாராம், இந்த பாருமா, இதான் என்னோட ஆபீஸு, இது என்னோட டேபிள், நீ உள்ள வரதா இருந்தா கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும், அதே ஆபீஸ் வாசனை, நீ கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும் அப்படின்னு மனைவி கிட்ட சொல்லிட்டார். அது மட்டும் இல்ல, என்கிட்ட எது சொல்றதா இருந்தாலும் வாயால சொல்லக்கூடாது, ரிட்டனா எழுதணும்னாராம். ஏன்னா கவர்மெண்ட் ஆபீஸ்ல அது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க வாயால என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, ரிட்டனா கைப்பட எழுதி தரணும். ஒரு ஒரு வருஷம் முன்னாடி அடியனுக்கே ஒரு அனுபவம் உண்டு. ஒரு லெட்டர் ஒண்ணு கொடுத்துருந்தேன் அடியன் பணியாற்றிய ஒரு அரசு அலுவலகத்துல. அந்த லெட்டர்ல ஒரே ஒரு இடத்துல ஒரு கமா ஃபுல் ஸ்டாப் விட்டு போயிருக்கு. அதுக்கு சொன்னா நாமளே கரெக்ட் பண்ணிடுவோம். அதுக்கு அவங்க திரும்ப ஒரு லெட்டர் எழுதி அந்த லெட்டர் போட்டு இதுல நீங்க comma full stop fill up பண்ணி புதிதாக எழுதி அனுப்பவும்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே ரிட்டனா தான் செய்யணும்னு நினைப்பாங்க. இவர் என்ன சொல்லிட்டார், இந்த பாருமா, இனிமே எதா இருந்தாலும் எனக்கு எழுதி ரிட்டனா ஃபார்ம் நோட் புட்டப் பண்ணி கொண்டு வரணும், சும்மா கொடுத்தாலாம் ஒத்துக்க மாட்டேன்னார். மனைவி பாவம், காலையில உப்புமா பண்ணட்டுமா இட்லி பண்ணட்டுமாங்கிறதுக்கு அனுப்புனர் மனைவி, கணவன் பெயர், ஊரு எல்லாம் போட்டு, பெறுநர் இந்த நபர், இந்த ரிட்டையர் ஆன அரசு அலுவலர், அவருடைய அலுவலகம், இது ரூம் தான் அலுவலகம் அப்படின்னு போட்டு, பொருள் சப்ஜெக்ட் மதிப்பிற்குரிய ஐயா, பொருள் காலை டிஃபன் தொடர்பாகன்னு போட்டு, உப்புமா பண்ணட்டுமா இட்லி பண்ணட்டுமா தோசை வாக்கட்டுமா அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தா அவர் அதை வாங்கிட்டு பதில் கடிதம், அதுல வேற நாக்கா எண் ரெஃபரன்ஸ் எல்லாம் போட்டு இந்த லெட்டர் படி நீ காலையில் உப்புமா பண்ண வேண்டியதுன்னு ரிட்டர்ன் பண்றார். இந்த மாதிரி போனா லைஃப் எங்கேருந்து ஓடுறது? இப்படி அவருக்கு அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாசனையில எல்லாமே பண்ணிக்கொண்டே வருகிறாராம். இந்த நிலையில மனைவி பார்த்தாங்க, பொங்கல் வந்தது, சரி ஒரு நல்ல புடவையாவது வாங்கி கொடுங்கன்னு அதுக்கு ஒரு லெட்டர் அனுப்புனார், பெறுநர் எல்லாம் போட்டு புடவை வாங்க வேண்டும்னு எழுதி கொடுத்தா அவர் திரும்ப ரிட்டர்ன் பண்றார். கம்பெனியின் நிதி நிலைமை சரியில்லாததாலே உங்கள் கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறதுன்ட்டாராம். இந்த மனைவி பார்த்தா என்னடா இது, இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு புடவையும் வாங்கி தர மாட்டேங்கிறார்.
சரி விடு, ஒரு திரைப்படம் வருகிறது, அந்த திரைப்படத்துக்கு டிக்கெட்டாவது வாங்கித்தாங்க, போய் சினிமா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தா அதுக்கு திரும்ப அவர் ரிப்ளை பண்றார், போன வருஷ டிக்கெட்டோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணாதனால இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறதுன்ட்டார். இந்த மனைவி பார்த்தா, இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு இவர் வேலை பார்க்குற நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போராதுன்னு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமே இப்படி படுத்துறாரே. அதனால அந்த பெண் கடைசியா என்ன பண்ணாலாம், நான் ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுக்காவது போயிட்டு வரேன், அதுக்கு அனுமதி தாருங்கள்னு அடுத்த லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. அதை வாங்கி படிச்சு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாராம், ஒரு வாரம் சிஎல் கேஷுவல் லீவ் கிராண்டட், கீழே எழுதியிருக்கார் மாற்று ஏற்பாடு செய்துவிட்டு செல்லவும்னு எழுதியிருக்காராம். ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாசனை. அப்போ பாருங்கள், இது யாரையோ ஒருத்தரை கிண்டல் பண்ணணுங்கிறதுக்காக நாம சொல்லலை, இதெல்லாம் நாம அன்றாட வாழ்க்கையில பாக்குற விஷயம்தான். anmeegam னா எங்கேயோ நினைக்க வேண்டாம், அன்றாட வாழ்க்கையில எல்லாத்துலயுமே anmeegam கலந்துருக்கு. அப்போ ஒரு வாசனைங்கிறது பாருங்க, ஒருத்தர் அறுபது வயசோ ஐம்பத்தெட்டு வயசோ, ஏன்னா ஏதாவது ஒண்ணு சொன்னா இன்னொருத்தர் வந்து இல்லையே இப்போ ஒருத்தர் ஐம்பத்தொன்பது வரைக்கும் வேலை பார்க்குறாரு, ஒருத்தர் அறுபதேம்பாங்க, மெயின் பாயிண்ட்டை விட்டுடுவோம். அது ஐம்பத்தெட்டா ஐம்பத்தொம்போதா அறுபதா அது அப்புறம். அத்தனை வயது வரை ஒருத்தர் ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்காருன்னா அறுபது வயசுக்கு அப்புறமும் அதே வாசனை, அதையே செய்யணுங்கிற டெண்டன்சி, மென்டல் இம்ப்ரிண்ட் தொடர்கிறதல்லவா, அதைத்தான் வாசனை வாசனைன்னு நாம சொல்றோம். அப்போ ஒரு இடத்துல நாம பழகிட்டோம். இதைத்தான் சுவாமி மணவாள மாமுனிகளும் நல்ல மனம் உள்ளதொன்றை நண்ணி இருப்பதற்கு நல்ல மனம் உண்டாம் நலமது போல் நல்ல குணமுடையோர் தங்களுடன் கூடியிருப்பார்க்கு குணமதுவேயாம் சேர்த்தி கொண்டு, தீயகந்தம் உள்ளதொன்றை சேர்ந்திருப்பதொன்றுக்கு தீயகந்தம் ஏறும் திறமது போல் தீய குணமுடையோர் தங்களுடன் கூடியிருப்பார்க்கு குணமதுவேயாம் செறிவு கொண்டு என்று பாடுகிறார். அப்ப எதோட நாம சேர்ந்திருக்கோமோ அந்த வாசனை நமக்கு ஒட்டிக்கிறதுங்கிறோம். எந்த செயல் செய்யறோமோ அந்த இம்ப்ரிண்ட்டுங்கிற வாசனை நமக்கு வந்துடும். இப்ப நம்ம கேஸுக்கு வருவோம். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் எல்லாம் விட்டுருங்க. நாம பல பல ஜென்மங்களாக பாபங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். எதை வச்சு சொல்றேன்னு கேக்குறீங்களா? இப்ப கஷ்டப்படுறதுல இருந்தே தெரியறதே, அந்த பாபங்களின் விளைவு தானே இந்த பிறவியெல்லாம் நாம துன்பங்கள்லாம் அனுபவிக்கிறோம். பாபமே செய்து பாவியானேன்னு ஆழ்வாரே பாடுகிறார். இப்படி பல பல பாபங்கள்லாம் நாம பண்ணியிருக்கோம்னா அந்த பாபம், அந்த தப்பான செயல் செய்ததனால வரக்கூடிய பாபம் தண்டனை அது ஒரு பக்கம், அந்த செயல் செய்த வாசனை மனப்பதிவுங்கிறது உள்ளே இருந்துட்டே இருக்கும். அதனால பாபத்துக்கான தண்டனையை அனுபவிச்சு அந்த கர்மாவை கழிச்சாலும் கூட இந்த வாசனை உள்ள இருக்கு பாருங்க, அது தூண்டும், திரும்ப அது பண்ணலாமே, மனசுல ஒரு எண்ணம் வரும். இப்போ சின்ன பசங்களுக்கு கூட நாம பார்ப்போம், ஒரு அப்பா அம்மாவுக்கு சொல்லாம திரைப்படத்துக்கு போயிடுவாங்க. தப்புன்னு அப்பா போட்டு அடிச்சிருப்பார். அப்பா அடிச்சு கண்டிச்சாலும் கூட மறுபடியும் அந்த தப்பை பண்ணணும்னு தோணும். அது என்னன்னா, ஒரு தடவை தப்பு பண்ணிட்டா அந்த மென்டல் இம்ப்ரிண்ட் வாசனை உள்ள இருந்து தப்பு பண்ணணும்னு தூண்டும். அப்போ நாம பிராயஷ்சித்தங்கள் பண்றோம், ஐயோ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னு பண்றோம். அந்த பரிகாரம் என்ன பண்ணும்னா அந்த பாபத்தை போக்கி கொடுக்கும், தண்டனையிலேருந்து காப்பாத்தும். ஆனா திரும்ப தப்பு பண்ணாம தடுக்குமான்னா அது செய்யாது.
ஆனா பெருமாளும் தாயாரும் அனுகிரகம் பண்ணா என்ன ஆகும்னா அந்த தப்பு பண்ணணுங்கிற எண்ணமே வராதபடி வாசனையோடு சேர்த்து பாபத்தை போக்கிடுவாளாம். இப்ப வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். பாபத்தை போக்குறதுன்னா ஒரு பரிகாரம், பிராயஷ்சித்தம். அந்த பாபம்ங்கிற செயல் அதனால வரக்கூடிய நமக்கான கெட்ட எஃபெக்ட், பேட் எஃபெக்டை போக்கிடும். ஆனா அந்த வாசனையை போக்காது, அது உள்ள இருக்கும், மறுபடியும் பாபம் பண்ணுவோம். ஆனா perumal தாயார் திருவடிகளை பணிந்தால் இந்த வேரோட கிள்றதுங்கிற மாதிரி வாசனையும் சேர்த்து போக்கிடுவாளாம். மனசே மொத்தமா தூய்மையாயிடும். அதுக்கப்புறம் தப்பு பண்ணணுங்கிற எண்ணம் மீண்டும் வராது. அப்ப கந்தம் என்றால் வாசனை, இந்த இடத்துல பாபங்களின் வாசனையை குறிக்கிறது, அதாவது மனப்பதிவுகள். தாயார் என்ன பண்றா, அவள் திருவடிகளை நாம போய் பணிஞ்சிட்டோம்னா மொத்தமா நம்முடைய பாப வாசனைகள் எல்லாவற்றையுமே போக்கி புண்ணிய வாசனை மட்டுமே மனத்தில் இருக்கும்படி பண்ணிடுறா. அதனாலதான் புண்ணிய கந்தா என்று அழைக்கப்படுகிறாள். கந்தம்னா வாசனை, புண்ணிய வாசனை நிறைந்தவள்னு அர்த்தம். இங்க புண்ணியத்துக்கு போய் நாம ஸ்மெல்லுன்னு அர்த்தம் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ இங்க வாசனைங்கிறத மனப்பதிவுன்னு நாம புரிஞ்சுக்கணும். அப்ப நாம பாபங்கள் செய்து அந்த பாப வாசனை உள்ளத்தில் இருந்து நம்ம தப்பான விஷயத்துல தூண்டுறது. தாயாருடைய அனுகிரகம் இருந்தா அந்த பாப வாசனை அத்தனையும் நீங்கி நாம புண்ணியசாலிகளாக ஆயிடுவோம். மனசுல புண்ணியமான மனப்பதிவுகள், நல்ல மனப்பதிவுகள், நல்ல இம்பிரிண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால புண்ணிய கந்தா, நம்மை புண்ணிய வாசனை கொண்டவர்களாக அவள் ஆக்குகிறாள். தானே புண்ணிய வாசனை நிறைந்தவள், நம்மையும் புண்ணிய வாசனை மிக்கவர்களாக ஆக்குகிறாள். அதனால புண்ணிய கந்தா. இது புரிவதற்காக டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கத்தையும் சேவிக்கிறேன். யஸ்யாவாச சுத்தியை யசசா சுரபிகி யதீய பக்தஸ்யாத் புண்ணியோ கந்தஹா அஸ்யாஸ்தத் புரோக்தா கமலாத புண்ணியகந்தேதி. யார் ஒருத்தி தன் பக்தர்களுக்கு புண்ணிய வாசனைகளை தருகிறாளோ, அதாவது புண்ணியமான நல்ல எண்ணங்கள் மனதில் தோன்றும்படி செய்கிறாளோ, அவளுக்கு புண்ணியகந்தினின்னு திருநாமம். இதுக்கு லிட்ரலா தமிழாக்கம் போல நம்மாழ்வார் ஒரு பாசுரம், வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமேன்னு பாடுறார். வேரினா வாசனை, வேரி மாறாத பூமேல் இருப்பாள், வாசனை மாறாத தாமரை மீது மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள். வீற்றிருந்து என்ன பண்றான்னா வினை தீர்க்குமே, நம் பாப வினைகள் அதன் வாசனை எல்லாம் தீர்த்து நமக்கு நல்ல வாசனைகள் மனதில் நிறையும்படி அனுகிரகம் பண்ணுகிறாள். அதுதான் ஐம்பத்தி மூன்றாவது திருநாமம் புண்ணிய கந்தா. கந்தம்னா வாசனை, புண்ணிய கந்தானா நல்ல வாசனைகளை அடியார்கள் மனத்திலே ஏற்படுத்துபவள். ஐம்பத்தி மூன்றாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து புண்ணிய கந்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால், திருமலை திருச்சானூர் பத்மாவதி தாயாரை தியானித்தபடி புண்ணிய கந்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் உள்ளத்திலும் நல்ல வாசனைகள் நிறையும்படி தாயார் அருள் புரிவாள். இனி பாபம் பண்ணணுங்கிற எண்ணமே வராமல் காத்தருள்வாள். நன்றி, வணக்கம்.